நம்முடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு. ஆக தொண்ணூத்தி ஏழு இந்த இருபத்தி ரெண்டு இதை கூட்டி பார்த்தா என்ன சொல்லுங்க பாப்போம்.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை.
இன்றைக்கு உலகமே தலைகீழாக மாறிவிட்டது நம்மை பொறுத்தவரை. நம்முடைய ஆதரவு, நம்முடைய நட்பு எல்லோருக்கும் தேவை இன்றைக்கு. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். யுக்ரைன் போர் பிப்ரவரி முடிவில் ஆரம்பிச்சது. ஒரே ரகளை, எங்கே பார்த்தாலும் அமெரிக்கா ப்ரெஸ்ஸு எல்லாம் அங்கே நடக்கிற ரத்த களரி பாருங்க, உலகமே விழித்தெழு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்தியா வந்து யுக்ரைனை எதிர்க்கிறது, ரஷ்யாவை ஆதரிக்கிறது அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம். நாம் அதெல்லாம் பண்ணலை, உங்கள் வம்பில் நான் வரலப்பான்னு சொன்ன அவ்வளோதான். ஏன்னா ரஷ்யாவுக்கு இந்த ஒரு கட்டாயத்தை உருவாக்கியதே அமெரிக்கா. இது பல பேருக்கு தெரியாது. நம்ம ஊரில் பல விஷயங்கள் தெரியாததால் தான் நாம் இப்படி இருக்கோம். துக்ளக்கில் இதை பற்றி எழுதியிருக்கேன். இந்த கோல்டு வார் முடிந்த உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ரஷ்யா சொன்னாங்க, அப்பா இனிமேல் எனக்கு இந்த வம்பெல்லாம் வேண்டாம், இந்த அணு ஆயுதங்கள்லாம் குறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நாங்கள் நேட்டோவில் சேருகிறோம் என்று கூறினார் புட்டின். நாங்கள் யூரோப்பியன் யூனியனில் சேருகிறோம் என்று கூறினார். இல்லை, நாங்கள் நேட்டோவை இன்னும் விருத்தி செய்ய போகிறோம்னு சொல்லி இன்னும் பன்னெண்டு கண்ட்ரி அதில் சேர்த்தாங்க. அதில் யுக்ரைனை சேர்க்க முயற்சி பண்ணாங்க. யுக்ரைனை சேர்த்திருந்தால் அம்ப ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு பேராபத்தாக முடிந்திருக்கும் என்பதனால தான் ரஷ்யா இந்த போரில் கட்டாயமாக ஈடுபட வேண்டிய ஒரு நிலை, அது நமக்கு தெரியும். ஆனால் ரஷ்யாவை ஆதரிக்க முடியாது. ஏனென்றால் ஒரு நாட்டை இன்னொரு நாடு படையெடுக்கும் பொழுது அதை ஆதரிக்க முடியாது. ஆனால் அதை எதிர்க்கவும் முடியாது. தார்மீக ரீதியாக அதை எதிர்க்க முடியாது, சட்ட ரீதியாக அதை ஆதரிக்க முடியாது. இந்த மாதிரி நிலையில் நாம் எடுத்த ஒரு நிலை இருக்கிறத அதை நரேந்திர மோடியான உறுதியான ஒரு தலைவரால் தான் எடுத்திருக்க முடியும். விளையாட்டான விஷயம் இல்லை. அமெரிக்காவை கண்டு நம்ம பத்திரிகைகள், நம்முடைய அதிகாரிகள், நம்முடைய தலைவர்கள், நம்முடைய கட்சிகள் எல்லாருக்குமே பயம். அதை மீறி ஒரு இதான்ப்பா, இதுக்கு மேலே கிடையாது. இந்த பெரிய ஷிஃப்ட். அப்போ என்ன நினைச்சாங்க? நம்ம நாட்டை யாரும் தொடமாட்டாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த ஏ மார்ச் ஏப்ரலில் உலகத்தில் இருக்க எல்லா தலைவர்களும் டெல்லி வந்தாங்க. ஜப்பான் பிரதமர் வந்தார், ஆஸ்திரேலியா பிரதமர் வர்ச்சுவல் மீட்டிங், சீனாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ஒமான்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இங்கிலாந்துலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், ரஷ்யாவிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், நேபாளிலேருந்து பிரைம் மினிஸ்டர்.
ஜெர்மன்லேருந்து, பிரான்ஸ்லேருந்து ஃபாரின் மினிஸ்டர், இத்தாலியிலேருந்து ஃபாரின் மினிஸ்டர், தினசரி உலகமே ஆடிவிட்டது. அமெரிக்காவை எதிர்த்து இந்தியா, இந்தியாவை தள்ளி வைக்க வேண்டும் என்று உலகத்தில் பல பேர் நினைக்கிறாங்க. அந்த சமயத்தில் ஜெர்மன் எல்லாருமே, இப்போ ஜெர்மனுக்கு போனார் பிரதமர். அங்கே போய் ஒரு மீட்டிங் நடந்தது பாருங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க, என்ன வரவேற்பு. அங்கே அவர் அங்கே சொல்றார், இந்தியா வந்து அமெரிக்காவை எதிர்த்து நிற்கிறது என்று தெரியும், அதை மட்டம் தட்ட வேண்டும் என்று தான் எல்லா நாடுகளும் நினைப்பார்கள், அதாவது மேற்கத்திய நாடுகள் எல்லாம். அப்போ இந்த ஜெர்மன் சான்சலர் சொல்றார், India is a super power. நிலைமை அப்படியே மாறிவிட்டது. அதனால இன்றைக்கு மத்திய அரசு என்பது முன் போல மத்திய அரசு கிடையாது. நம்ம நாடும் மத்திய அரசும் ஒன்று, யார் பிரதமராக இருந்தாலும் சரி. ரெண்டாயிரத்தி ஆறில் ஐக்கிய முன்னணி கூட்டணி, அதாவது திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து அமைத்த கூட்டணி மத்திய அரசு ஆட்சி செய்யும் பொழுது தமிழ்லையும் அரசியல் சாசனம் இருக்க வேண்டும், ஹிந்தியில் இருக்கு, தமிழ்லையும் இருக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அரசியல் சாசனத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பொறுப்பை தனக்கு வேண்டும் என்று கேட்டு திமுக அரசு வாங்கி அந்த பொறுப்பை அது நிறைவேற்றும் பொழுது அதில் மத்திய அரசை யூனியன் அப்படின்றத ஒன்றியம் என்று போட்டார்கள். அதுலேயே உள்நோக்கம். அதை யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் தமிழ் சரியா இல்லையான்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அரசியல் சாசனத்தையே படிக்காதவர்கள் எப்படி தமிழ் அரசியல் சாசனத்தை தமிழ்நாட்டில் படிக்க போகிறார்கள்? அதனால ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை ரெண்டாயிரத்தி ஆறில் போட்டார்கள். ஆனால் கருணாநிதி அதை பற்றி பேசலை, ஏன்னா அவருக்கே தெரியாது அதில் போட்டிருக்கணும். அதை யாரோ எடுத்து கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு போல இவரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ பேசுவதை கொஞ்சம் குறைச்சிருக்கார், ஏன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது தேச விரோதங்கிறத விட மத்திய அரசை கொஞ்சம் மட்டம் தட்டி அதை பஞ்சாயத்து மாதிரி ஆக்குகிற ஒரு மனநிலை இருக்குது தெரியுமா? இது ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. அது அது ரொம்ப நாளாகவே எழுபது வருஷமாக அது இருக்கிறதுனால இன்றைக்கு மாறப்போவதில்லை. அதனால் மத்திய அரசினுடைய தன்மையோ அதனுடைய அதிகாரமோ அதனுடைய குணமோ மாறப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்களோ பேச, இப்போ திராவிட மாடல் ஆட்சியை பற்றி எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கலாம்.
அரசியல் சாசனம் அம்பேத்கர் கொண்டு வருகிறார். அந்த அரசியல் சாசனத்தை எரிச்சது ஈவேரா. இவனுங்கெல்லாம் இன்னைக்கு அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிறான். நான் பார்க்கிறேன், இந்த விடுதலை சிறுத்தைகள் மாநாடு நடத்தினா அவன் அம்பேத்கர் படத்தை போட்டுக்கிறான், கூட ஈவேரா படத்தை போட்டுக்கிறான். இந்த ரெண்டு பேர்த்திற்கும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கைக்கு என்னடா சம்பந்தம் சொல்லு? எந்த காலத்திலேயாவது அம்பேத்கர் ஈவேரா ஒத்துக்கிட்டு இருக்காரா அல்லது ஈவேரா அம்பேத்கரை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரா? மக்களை ஏமாற்றுகிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் மாநாட்டில் இப்ப நான் இங்க ஒரு போஸ்டர் பார்த்தேன், வெல்லும் சனநாயகம், ஜனநாயகம்னு எழுதக்கூடாதான். கீழே யாரா பேர் எழுதியிருக்கான்னா விடுதலை சிறுத்தை கட்சி பொறுப்பாளர் போஸ்ட் அடிச்சிருக்கிறான், அவன் பேர் ஜவகர். ஏன் ஜவகர சவகர்னு எழுத? அது மட்டும் ஏன் ஜவகர்னு எழுதியிருக்கிற? திருமாவளவன் அவர்கள் அரசு எந்திரத்தின் பலம். திமுக மாநாட்டுக்கு எப்படி கூட்டம் சேர்த்துனானுங்க? எல்லா போக்குவரத்து அதிகாரியும் கூப்பிட்டு, ஆர்டிஓ எல்லாம் கூப்பிட்டு, ஒரு தொகுதிக்கு இருபது பஸ், கையில பணம் ஆயிரம் ரூபா, ட்ரெஸ்ஸு, பிரியாணி, இதுதான் மாநாடு. அது எத்தனை மூணு முறை ஒத்தி வச்சு, உங்களுக்கு தெரியும் சேலம்னாலே ஆடம்பர மாநாடு தானே. இந்த சேலத்திலே வீரபாண்டியார் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அசைக்க முடியாத தலைவராக இருந்தார். அந்த வீரபாண்டியருடைய குடும்பம், அவங்க பசங்க இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி இப்பெல்லாம் பூரா புதுசா வந்துட்டான் நிறைய பேர் திமுக. இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க யார் வந்து அந்த குடும்பத்துக்கு சம்பாரிச்சு கொடுக்க முடியுமோ, துர்காவுக்கும் மாப்பிள்ளை சபரீசனுக்கும் உதயநிதிக்கும் யாரெல்லாம் லஞ்சம் வாங்கி ஊழல் வாங்கி மண்ணை திருடி கனிம வளத்தை திருடி யாரெல்லாம் கொண்டு போய் அங்க கப்பம் கட்ட முடியுமோ அவர்களுக்கு தான் இன்றைக்கு இந்த ஆட்சியில மரியாதை. அதைத்தான் தியாகராஜன் சொன்னார், நிதியமைச்சராக இருந்தவர். இவர்கள் அவருடைய அப்பா, அவங்க தாத்தா, இவங்கெல்லாம் சம்பாதிச்சதை விட ஒரு குடும்பத்தை சார்ந்த இவர்கள் முப்பதாயிரம் கோடி ரூபாய் அடித்திருக்கிறார்கள் ரெண்டு வருடத்துல. எப்படி அதை கொண்டு போய் முதலீடு செய்வது என்பது தெரியாமல் வைத்திருக்கிறார்கள். இது யார் சொன்னா? நாங்களா சொன்னோம்? திமுக காரனே சொல்றான். துரைமுருகன் அறுபதாயிரம் கோடி ரூபாய் மணல் கொள்ளையிலே சேர்த்திருக்கிறார். யார் சொன்னா? திமுக காரனே சொல்றான். இங்க சேலத்துல ஒரு திமுகவினுடைய ஒன்றிய செயலாளர், ஒரு தலித், ஒரு பட்டியலின சமூகத்தை சார்ந்தவன் அந்த கோயிலுக்குள்ள போயிட்டு வர்றான். அவனை கண்டபடி திட்டி, எப்படா நீ கோயிலுக்குள்ள போலாம்? உடனே அவனை கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் பண்றாங்க, மறுபடியும் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க. இங்க விடுதலை சிறுத்தை கட்சியுடைய கொடிக்கம்பம் ஏற்றுவதற்கு எவ்வளவு பெரிய போராட்டம், எத்தனை தடியடி. இரட்டை வேடம் போட்டு பட்டியலின மக்களை ஏமாற்றி இந்த மக்களை சுரண்டி சாராயம் வித்து இன்னைக்கு வந்துங்க கனிமொழிக்கு சொந்தமான சாராய ஆலை திமுக குடும்பத்துக்கு சொந்தமான சாராய ஆலையிலே இருந்துதான் அவர்கள் சாராயத்தை வாங்கி விற்கிறார்கள். அந்த சாராய விலையை உயர்த்தி இருக்கிறார்கள். டாஸ்மாக் கடையில் எல்லாத்துக்கும் விலையேற்றம், அதுலயும் போலி சரக்கு ஓட்டுறான். டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் இந்த டாஸ்மாகிலே ஊழல் நடந்திருக்கிறது. கொண்டு போய் கவர்னர் கிட்ட கொடுக்கிறாரு. விசாரணை உண்டா? இன்னைக்கு டாஸ்மாக் கடையில பாட்டில போட்டோ எடுத்து போட்டிருக்கிறான். உள்ளுக்குள்ள புழு நெளியுது, என்னென்னமோ சொல்றான். மோசமான சரக்கு, விஷத்தை தான் கொடுக்கிறான். இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு, அதுக்குள்ள எவ்வளவு சம்பாதிக்க முடியுமோ அவ்வளவு சம்பாதிச்சிடணும் அப்படிங்கறதுல தான் மந்திரி எல்லாம் அக்கறையா இருக்கான். அண்ணாமலையும் நம்முடைய மத்திய அரசாங்கமும் எவ்வளவுதான் எச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டாலும், இன்னைக்கு ஸ்பெயின் போயிருக்கிறாரு. ஸ்பெயின்ல என்ன மூலதனங்களை ஈர்க்கிறக்கா போயிருக்காரு. இவங்க குடும்பம் சம்பாரிச்சு வச்சிருக்கிறத அங்க எப்படி பதுக்கலாம், அதுக்கு தான் போனார் துபாய்க்கு. வேற எதுக்கு போனார் துபாய்க்கு? இவங்க பணத்தை அங்க எப்படி போய் பதுக்கலாம், எப்படி முதலீடு வரும்? எட்டு வழிச்சாலை போட்டா எதிர்ப்பு, மின்சார உற்பத்தியா எதிர்ப்பு. அதுவும் இவன் ஆளுங்கட்சியில இப்ப இவன் கொடுத்திருக்கான் பாருங்க விளக்கம். ஏவாவேலு சொன்னார், நாங்கள் எட்டு வழிச்சாலையை எதிர்த்தோம், அது வந்து சேலம் டு சென்னை, இப்ப நாங்க எட்டு வழிச்சாலையை ஆதரிக்கிறோம், அது சென்னையிலிருந்து சேலத்துக்கு. எப்படி ஏமாத்துறான் பாருங்க மக்களை. இவர்களுடைய ஆட்சியிலே நாடு முழுக்க ராமர் கோயில் கொண்டாட்டம் வெகு சிறப்பாக நடக்கிறது. அதை நேரடி ஒளிபரப்பு செய்வதற்கு தடை. ஒரு நிதியமைச்சர் காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோவிலிலே மக்களோடு மக்களாக சேர்ந்து நேரடி ஒளிபரப்பை பார்க்க வேண்டும் என்று ஏற்பாடு, போலீஸ் போய் கழட்டுறான். ஆனா என்னங்கிறான், அவங்க அப்படி அனுமதி கேட்கல. சேகர் பாபு உடனே அதுக்கு வெண்ண விளக்கம் கொடுக்கிறார். இங்கே அயோத்தியா பட்டணத்திலே சிறப்பு பூஜைக்கு தடை விதிக்கப்பட்டது. அங்கே தடையை மீறி நிகழ்ச்சி நடத்துவோம் என்று சொன்னவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது இந்த அயோத்தியா பட்டணத்துல. அதை ஆஃப் பண்ணிட்டான், கரண்ட் கட் பண்ணான். இந்துக்களுக்கு எதிரான ஆட்சி. இந்த சேலத்திலே தான் ராமர் படத்துக்கு செருப்பு மாலை போட்டு ஊர்வலம் போனார்கள். கருணாநிதியுடைய ஆட்சி வந்தாலே அது திகாவுடைய ஆட்சியாக மாறிவிடுகிறது.